இல்லை, 2 மணிக்கு நம்ம ஏன்னா வாங்காத முந்தி நம்ம போன் அடிக்கலாமா வண்டிக்கு?
வாங்கிட்டு தான் போன் அடிக்கணும்.
அது இல்லைன்னா என்ன செய்ய முடியும்பா?
ஆமாம் ஆமாம்.
அங்கேருந்து வர
கண்டு என்ன விலை சொல்றியா?
வாங்கிட்டோம்.
வாங்கியிருக்கியா?
ம்.
எந்த ஊருக்கு கொண்டு போறீன்னா?
இது தரங்கம்பாடி தாலுக்கா போகுது, தரங்கம்பாடி போகுது.
ஒன்று தான் வாங்கியிருக்கியா? இன்னொன்று ஓ ஜோடி வாங்கியிருக்கியா?
ஜோடியாக வாங்கியிருக்காங்க.
எவ்வளோக்கு முடிச்சேன்னா?
எனக்கு வந்து வண்டி ஆட போகிறதோட 40 ரூபா 40 ரூபா வருது.
40,000. ரேட்டு கூடவா?
35,000 ரூபா. அது 34,500 மாடு தரோட.
34,500க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ
ரேட்டுனே கூட இருக்கா?
கூட இதுக்கு மேலே கூட இது அதிகம் கொடுத்து தான் வாங்கியிருக்கான்.
கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். கூடன்னு சொல்ல முடியாது, குறைச்சுன்னு சொல்ல முடியாது.
அது ஆனால் மாடு பிடிச்சிருக்கு.
ஓரளவுக்கு நார்மலாக இருக்கு.
மாடு பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டான். ம்.
களையாக இருக்குது.
ஆ, மாடு ஒரு தலை தோணாக இருக்கு, வால் கால் எல்லாம் சுத்தமாக இருக்குது. அதனால் காசு கொஞ்சம் கூட பார்க்கல.
அதனால் வாங்கியிருக்கேன். ரேட்டை பார்க்கல, விவசாயத்துக்கு கொண்டு போறிய.
அது வளர்க்கணும், போய் பச்சை புள்ள மாரி வளர்க்கணும். வளர்த்து அதுக்கு தயார் பண்ணணும். இவ்வளோ வேலை இருக்குன்னு ஒரு வருஷம் ஆகணும்.
ஆயிரம்.
அதை கஷ்டப்படணும்.
அது வரைக்கும் கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் கொடுக்குற அந்த ரேட்டு.
13 ஜோடி வச்சுருந்தான். ஒரு தொத்தை இதேமாதிரி வாங்கி வளர்ப்பேன். இதேமாதிரி கன்று தான் வாங்கி வளர்ப்பேன். வாங்கி வண்டியில் தயார் பண்ணி ரேஸில் அடிப்பேன். நம்ம ஊரில் ரேஸு தர முடியாது.
ரேஸு இது ரேஸ் காளையா?
ஆ, விடலாம். தயார் கடுப்பாக தான் விடலாம்.
ரேஸ் போட்டலாம்,
ரெடி பண்ணணும்.
ம்.
ரெடி பண்ணணும். நல்ல கொம்பு, நல்ல சட்டம், மாடு நல்லா நீளம் இருக்குது.
கால்
மணப்பாறையை பொறுத்தளவு நல்ல மாடு இந்த மாதிரி கண்டுகளுக்கு தான் வேல்யூ. நல்லா நல்லா இருக்கும் கண்டு.
முழங்காலுக்கு மேலே இருக்குது அது வால்.
நல்லா சூப்பராக வந்து இப்போதைக்கே லேசாக ஓட்டலாம், கொஞ்சம் கொஞ்சம் உழவு ஓட்டலாம். ஓட்டலான்னா எங்கள் ஏரியாலாம் ஓட்டிடுவாங்க.
கை காலெல்லாம் வளைஞ்சு போடும், பொறுப்பு இருக்காது.
அப்புறம் இன்னும் போகல கொஞ்சம் மாடு ரெண்டு புல்லு தரத்தில் போகல ரேக்கில் ஓட்டலாம். மாடு நல்லா தரமான மாடுகளாக வரும். கால் கட்டு இருக்குது, நல்லா நீள வளம் இருக்குது. மணப்பாறையை பொறுத்தளவே நல்லா கண்டுகள் நல்லா நல்ல கண்டுகளாகவும் வரும் மணப்பாறைக்கு. நல்லா மணப்பாறை சந்தையினாலே வடநாட்டு கண்டு தான் நல்லா ஃபேமஸாக நல்ல கண்டுகளாக வரும். அதே மாதிரி சர்ச்சையும் வந்திருக்கு. சர்ச்சை தரத்தை பொறுத்து ஒவ்வொரு கண்டுகளை பொறுத்து ரேட்டு இருக்குது. இதுக்குமே கண்டு தரத்துகளை பொறுத்து ரேட்டு இருக்குது. நல்ல நல்ல கண்டுகள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மணப்பாறையை பொறுத்தளவு நல்லா சாதகமாகவும் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் காசு கண்டுக்கேற்ற காசு அந்த மாதிரி நல்லா இருக்குது கண்டு.
அண்ணா, இந்த கிடாரி எவ்வளோ பால் இருக்குண்ணா?
5 லிட்டர் கறக்கும்.
ஆ, 5 லிட்ரு.
5 லிட்டர் கறக்கும்.
எத்தனாவது ஈத்துண்ணா?
ரெண்டாவது
ரெண்டாவது ஈத்து. எவ்வளோ சொல்கிறீங்க?
60,000 சொல்கிறோம். 60,000.
60,000. நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, சும்மா மாட்டுக்காக.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அம்மையபுரம்.
எவ்வளோண்ணா கொடுப்பியா ஃபைனலாக?
பார்த்து நோக்கம் தான். 50 நாளும் கொடுப்போம்.
55,000. செல் நம்பர் சொல்லுங்களா.
98 65 86 19 28.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
நல்லா முன்னாடி வந்து எடுங்க. வாங்க.
அண்ணா ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடியா 80,000ங்க.
ஆ, 80,000.
ஆமாங்க.
பல்லு?
பல்லு ஒன்று பல்லு போட்டிருக்கோங்க, ஒன்று பல்லு போடலைங்க.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
70 ரூபானா கொடுப்போமுங்க.
70,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது துவரங்குறிச்சி மாடுங்க.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
9943200409.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி தாங்க.
இதை மாதிரி காளை வேணால் அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ, காலை வாங்கலாம், கிடையாதுன்னு தருவேன், எது வேணாலும் தருவோங்க. சித்தப்பா இவரையும் எடுங்க, இங்கிட்டு வாப்பா. அவர் பெரிய வியாபாரிங்க, அவர் தாங்க.
ஆ.
80 ரூபா.
நல்லா ரொம்ப இல்லாதவன் இந்த மாடு இந்த மணப்பாறைக்கு வந்துருக்குன்னா உண்மையிலே சரி, இந்த ஊர் தெய்வம் என்ன வர வச்சு.
உன்னோட சேப்புக்குள்ள காசு இல்லாம எதுக்கு இப்ப?
5 ரூபாய் கொடுக்கலாம்ல?
அவங்க அப்ப 10 ரூபாய் கொடுக்கறதுக்கு என்கிட்ட 7 ரூபாய் கொடுத்துட்டாங்க.
ஏ விடியா என்ன போயா
விடுனே, நீங்க செத்தவா அண்ணே?
ஏ அந்த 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 100 ரூபாய் பார்க்காத என்ன போய் இந்த விட்டு
அவங்க எடுத்துட்டு போனாரு, இப்ப நீங்களா?
ஏய் மாடு கெஞ்சாத, அப்புறம் திருப்பி திருப்பி போக விடாத.
தள்ளி நில்லுங்க அந்த மாடு கொம்பை.
அவரு கையில வாங்கினா கோவில் பாய்
சும்மா போட்டுக்கிட்டு தெரியும் என்னோட நிலைமை, நான் அப்படி வாழ்றேன்.
கேட்க சொல்லவே கிடையாது. இந்த சாமிக்கு நாங்க வர கேளு வளதுக்கும் சொல்லல. இவரையும் கேட்ட போய் கட்ட போறதுக்கு இல்ல.
அவருக்கு என்ன ஒரு வாட்டி தொட தொடண்டுவாரு.
என்ன கட்டு? 33 கட்டு.
இல்ல முத கட்டதை சொல்றாங்க.
அது அப்பதான் கயிறு அவர் விடியா.
அவரு அது முடிஞ்சு வச்சு
அட விடுனே சும்மா ஓட்டுக்கிட்டு
விடுனே. வண்டி வாடகை இருக்குண்ணே எனக்கு.
அவனா விடு,
ஆமா,
விடுன்னு
சும்மா போட்டுக்கிட்டு என்ன நானும் கெஞ்சுறேன். வண்டி வாடகை 2000, வண்டி வாடகை
நாங்க கேக்க அது முடிஞ்சு போனாங்க. அவர் போய் கேட்கறதுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்ல.
40 ரூபா குறைய ஆயிரும்பா. சும்மா ஓட்டுக்கிட்டு
கைட்ட விடு, கைய
5000
என்னமோ உன்னை கெஞ்சுறேன்,
விடு,
நாங்க கேட்க சொல்லலையே, இந்தாட்டே இருக்காரு, கேட்க சொன்னவங்க
5000 குறைக்கிறேன்.
கைய விடு, கைய விடு,
கேளுங்க.
நான் சொல்லல, அவர் வாட்டுக்கு ஏய்
பேசுறத பேசு, மாட்டை விடு.
நம்ம விலை பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அவர் வந்து குட்டி காலா பண்ணிட்டு போயிட்டாருல.
உடப்பா பெரிய மனுஷன் காட்டு.
முறை
நான் முறையா உன்னைய கேட்கல.
என் தம்பியை விடுப்பா, அவர் என்ன மனசு பிடிக்கிற மாதிரி இல்ல, வேணாப்பா
தூக்கி எடுத்துட்டு போயிரு.
ஒரு மனசாட்சி இல்லாம ஏப்பா?
தம்பி.
ஏய் உனக்கு
ஆஹா. அப்ப இல்ல சம்சாரி அந்த
ஏய்,
தம்பி வேணாம் விட்டுருப்பா. குருசாமி வேணாம் விடு, அவர் வித்துட்டு போறாரு. அது அவங்க பொருள், அவங்க
நாங்க பேசவே இல்லை. நாங்க பேசினாதே புடையிட்டு பெரிய. நாங்க பேசவே இல்லை.
முடியலை.
எவ்வளோ பேசிகிட்டு இருக்காங்க?
37 36 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க 34 கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
காலை பல்லு போடல,
இன்னும் கண்டு சின்ன கண்டு தான், இன்னும் பல்லு போடல.
கண்டு.
விலை இருக்குது, விலை பக்கத்தில் முடியும்.
விலை சரிதானா?
இல்லை, அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்க ரெண்டு தரப்புல அவங்க கூட என்ன பேசி முடிக்கிறாங்கிறது தெரியல. முடிவு வரையில தான் தெரியும்.
கொட்டு வா,
போட்டா எதுக்குப்பா?
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
வாங்க அண்ணா, மாடு வாங்கினதா?
ஆ ஆ
நாங்கள் வந்து அளவூர் இருக்கிற வல்லாளப்பட்டி.
ஆ ஆ
ஆ 37,000 வாங்கி போகிறோம் விவசாயத்துக்கு.
வாங்கிட்டு போறீங்க. ஆ, விவசாயத்துக்கா? ஆ, விலை கூட இருக்கா?
விலை இப்போ கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் கூடத்தேன்.
கூட தான்.
ஆமாம்,
மாடு உழவுக்கு போகுது, சம்சாரி வீட்டுக்கு போகுது மாடு.
அதான் சம்சாரி இல்லை,
சரி சரி.
ஆ இல்லை, ஆமாம், சம்சாரிக்கு போகுது மாடு.
அவங்க கேட்குற பதில் சொல்லணும். இந்த மாட்டுக்காரரே பார்த்த மாடியா
மற்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். சுழி ஊரா முத கரெக்டா இருக்கான்னு இருக்கு பாரு சுழி.
இந்த சுழி இல்லை, இந்த சுழி கிடக்கு, இது கிடக்கலாம்.
மாடு நீ என்ன நீ வாட்டுக்கு இருந்தா எப்படி?
எனக்கு தெரியும், எனக்கு துளியை பத்தி தெரியாது.
உனக்கு எனக்கு
நீ வேற.
என்ன
கிடக்கு வாங்கலாமா? பாசி கிடக்கு,
பாசிங்க அது கழிப்பு விடாது.
கிடக்கு, பாசி கிடக்கு.
பாசிங்க இருக்கலாம், இருக்கலாம், இப்படிதான் இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
கூடாது, நேர் நேரம் இருந்தா கூட பார்த்துக்க.
இப்படி இருக்க கூடாது.
ஆமா.
கிராசாக இருக்கக்கூடாது. இந்த அங்கே கிடக்கு, இப்படி கிடக்குதா, இப்படி கிடக்கக்கூடாது. இந்த ரெண்டும் நேரம் சரியாக இருக்குது பார்த்துக்க. அதனால ஒன்றும் இல்லை.
மனசு ஓ மனசு ஒப்பணும். எங்களுக்கு அதுதான் பிடிக்கும்.
பாசி கிடக்கு, நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு
துளியை பத்தி உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்? அப்புறம்
ஆமாண்ணே, அப்புறம் நான் நீதான் உண்மையை சொல்றேன்.
கூட சொல்லக்கூடாது.
உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்?
பார்த்துக்க.
ஏடா தம்பி வாங்கலாமா?
நான் வந்து எழுதுறத சொல்ல மாட்டேன். முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க, குடிச்சு நல்லா பாரு. குடியா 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 பாரு.
கொண்டு போய் பிடிச்சி
எது இந்த மாடு ரெண்டுமா?
எப்படி
நீ தான் சொல்லணும். ஐயா இந்த மாடு 3 மாதம் வளர்த்து உனக்கு எந்த மாடு சின்ன கூட பெருசா கூட இருக்கும்டா.
என்னடாலும் சரி, ஏன் 3 மாசம் ஆகுது மாடு இன்னைக்கு தெரியல. சின்ன பெருசா இருக்கு ஒரு 100.
இது ரெண்டும் எப்படி
எப்படி நீ தான் சொல்லணும். இந்த மாதிரி என்ன
வீட்டுல எந்த காலத்துக்கும் தரமாட்டேன். டேய் வாங்கினதே அது. ஏய் இந்த மாடு ரெண்டு எங்கடா ஓட்டி விடுவேன்?
எம்புடு
ஏன் ஓட்டி விடுவேன்? ஏன்டா ஓட்டி விடுவேன்? இந்த ஒத்த மாட்டை எவ்வளவுக்கு விற்க?
எவ்வளோக்கு விற்கும்?
சாப்பாடு விற்க.
நான் சொல்றேன் கேளு. இது இதை அங்கே அடைச்சிடணும், எனக்கு இதை கொடுத்துரு.
என்ன எவ்வளோ சொல்கிறாரு
அங்கிட்டு ஓட்டலாம்.
ஜோடி?
அவங்க விலை ஐயா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
ஐயா எவ்வளோ சொல்கிறாப்புல?
வர வீடியோ
75,000 ரூபா சொல்லுதுங்க.
ஆ, பல்லு?
பல் போடல.
ஆ,
நான் பல்லு போடல ஐயா விலை சொல்லிருக்கிறாங்க. என்ன
எவ்வளோ கேட்குறீங்க?
கேட்கல, கேட்டு இருக்காங்க.
கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கேட்டு இருக்காங்க. கேட்டு இருக்கா என்ன பண்ணுறது?
அதே நம்பர் அழிஞ்சு வச்சான். நான் புறாமே அழிஞ்சு வச்சேன்.
என்ன இது? ஏ குடு.
நான் தான் தர்றேன்னு தானே சொல்றேன். வாங்கினது அதுரா போய் காட்டுறா நல்ல பேரா.
அட நல்ல வாங்கி நானும் தான் வாங்கி தரேன். நான் ஐயாயிரம்
ஏ நான் சொல்றேன் கேளு கோபி, நம்ம எகடு தீர்த்தம் கிடையாது.
எகிடு தருத்தம் கிடையாது. நானும் போகணும் தக்கா முக்கியம்.
ஆமையா ஒச்சமையா.
வச்சா என்ன இங்க தானத்துல இருக்குல்ல,
யோ வண்டியில மோதினது இங்க வேற ஒண்ணும் இல்லைங்க
அதாவது நம்ம சொல்றோம்னா
கோபி.
இப்ப இறங்கில தவிச்சு ஆங்கில அடிச்சது.
நம்ம
ஆங்கில இப்பதான் பட்டது.
இது இதுக்கு வாங்கினது
அதாவது தானத்துல இருக்குது.
மோதின
அனுசரிச்சு நான் ஒன்று ஏ நீ சொல்றது விழுந்து
ஒரு கண்ணு உழுது செட்டியார, ஒரு கண்ணு பத்தாது.
என்ன கொஞ்சம் கூட இதெல்லாம் நாங்க வாங்கினே தீப்பணமியா, நல்ல பேர்ல வாங்கினே தீப்பணமியா.
என்ன கொஞ்சம் கூட
6 மாதமா வளர்த்து அவனை தள்ளி கேட்டாக்க 5000 தள்ளி கேட்டா எவன் கொடுப்பேன்?
சொல்லிட்டேனா? அப்புறம் என்னண்ணா கணக்கா தான்
அவனும்
நான் சொல்றேன் ஏன்னு கேளு போகலாம்.
கொண்டு போய் நானும் ஜெயிக்கணும்ல.
அவனும் கொண்டு விற்கணும்ல.
விற்கணும்.
இது இது
எம்படு
இப்போ உன் மாடு அந்த மாடு தான் மாடு, இது மாடு
கேட்கிறாங்க
மாடு, இது மாடு இல்லை, ஒரு மாடு இல்லை.
பத்தாது. மாடு இல்ல தானத்திலேயே பாரு நல்லா.
நல்லா இருக்கு.
ஐயா. இப்ப பட்டது அது
அதான் இப்ப பட்டதானே தெரியுதுங்க.
ஏன்னா அதை பாகி சாக்கி இப்ப இங்க ரொக்கமா இது கூட பாகி சாக்கி விட்டா
இவன்கிட்ட தாண்டா வாங்கி கொடுத்து விட்டேன் 60,000க்கு. வெக்க வர சொல்றேன்.
இன்னைக்கு நிலவரம் அப்படி
அன்னைக்கு நில இதுங்கிற என்ன செட்டியார உள்ள படக்குன்னு இப்படின்னு சொல்லு.
மாடு
குறைச்செல்லாம் கொடுக்க மாட்டேன். வாங்கின தள்ளி எல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆடா அப்படி குறைச்சு கொடுக்குதுன்னா அவன் வாங்கி என்ன விட்டா போடுவான்.
நானும் கொண்டு போய் எம்படு.
என்னப்பா சொன்னேன்? இங்கே இல்லைப்பா கடைசி கரெக்டா.
வாங்கினது இது இதுரா.
இப்படியா கெட்டு போக சொல்ல சொல்ல ஒரு மின் புண்ணு விலை சொல்லு,
அப்புறம் என்ன பண்ண சொல்றேன்?
ஆமா
மின்னு புண்ணு சொல்லு,
ஏய் எங்க வாங்கிட்டு
எவ்வளோ எப்படி கொடுக்குற?
மின்னு புண்ணு சொல்லு.
எப்படா வச்சுக்கிற கடைசியில்? ஏய் கடைசியில் எப்படா வச்சுக்கிற?
சொல்லியா
எப்படி அதான் நான் சொல்லிட்டு.
எப்படி வச்சுக்கிற? அதை தள்ளிரு, நீ எப்படி வச்சுக்கிற?
அதை தள்ளுடா. நீ ஒரு பாறை சேர்த்து கொடுறா, ஒரு வியாபாரம் கொடு. குடுனா செட்டியாருனா அப்புறம் அவனுக்கு சரியா போச்சுன்னா அவனை 8 நாளைக்கு மேய்ச்சி கொண்டாந்து எவ்வளோக்குன்னா விற்பான்.
ஆமா
கோபி வச்சுக்குவ நல்ல மாடு.
வித்துக்கணும். இந்த மல்ல மாடு எம்புடுக்கு விப்ப?
வித்துக்கணும் எப்படி இந்த மழை நேரத்துல என்ன
ஆமா.
விற்கணும்னா கணக்கு வேண்டாமா?
எம்புடுக்கு விப்ப? சாணத்துல ஒரு சொட்டை இருக்கு, கழிப்பானா இல்ல?
ஏய்
அட இப்ப சொல்ல மாட்டேன், அடுத்த வாரம் வந்தா காஞ்சி போச்சு.
எந்த வாரத்துல அந்த மாட்டுல அந்த இடத்துல ஒச்சம் இருந்தாலும் ஏத்துக்கிறேன். இன்னும் 6 மாதம் இருந்து கூட ஏத்துக்கிறேன்.
சரி அவன் பாக்கி சாக்கி விட்டு அவன் பண்றதுக்கு அப்புறம் எவ்வளோ என்னாச்சு?
நீ தான் நான் சொல்லிட்டேன். சரி சொல்றேன்.
ஏ என்ன ஒரே
நான் உன் முகத்துக்காக தான் பார்த்தேன்.
ஓ முகத்துக்கு தான் நான் சொல்றேன்.
ஆமா நீ கேளு, 40க்கே கேளு.
இப்ப நான் இப்படி கேட்க சொல்றியா?
நான் என்ன கோவிச்சுக்கிறேனா?
வெயிட் வெட்டியில
இருக்கட்டு, அதெல்லாம் ஆகாது.
இங்க என்னைய பாரு.
ஆகாது. உன்னைய பார்த்தேன், நான் பார்க்க
கோவாலாம் இங்க என்னைய பாரு. நான்
இந்த அடிச்சியா அதெல்லாம் இருக்கட்டும்.
எப்படி இப்படி கவுத்த கையில வாங்க, வாங்கியா கையில.
வாங்கியா படக்கணும், இல்லாட்டி ஒழுங்கு ஐயா.
59,000 சுவாமி கண்ணவர மாதிரியாத்தா லாபத்து மேல லாபம்.
ஏன் 1000 கேட்க முடியாது? ஏன் இது போறாது?
59,000. பாக்கிறத பாத்துக்க, வேற எந்த வையமும் இல்லை.
இல்லை இல்லை, இங்கே தான் அவர் தான் கொடுத்தாரு. இப்போ அதை எங்கே
நான் தான் நல்பல்கிட்ட தான் வாங்கினேன்.
பெரிய
ஒரு 500 ரூபா வண்டி கொடுத்து போச்சு.
எல்லாம் அப்புறமா தருவா விடு.
ஏழை வண்டி போட்ட அதுக்காக நான் சொல்றேன், நீங்க இது பண்றாங்க.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
65,000க்கு கொடுத்தாச்சு.
ரெண்டு பல்லாண்ணா?
இன்னும் பல் போடல.
பல் போடல. எந்த ஊருக்கு கொண்டு போகிறாங்கண்ணா?
இதா இது திருநெல்வேலி போகுது.
அண்ணா இந்த காலை எவ்வளோண்ணா?
காலை 30 ரூபா சொல்லுங்கண்ணா.
30,000.
சொல்லுனே கீழே சொல்லுனே. இங்க வா. அது கொண்டு வளர்த்துட்டு போறாரு. நான் கொண்டு பறிச்சான செஞ்சுட்டு போ. நான் என்ன சொல்றீங்க சொல்லவா? வேணாம். அவர்கிட்ட கேட்கல, அவரை கேட்கல. எங்கள் அண்ணன் நான் கேட்க மாட்டேன் அப்படியெல்லாம். அது எதுக்குயா? ஒரு மாடு அந்த காட்டு காட்டு.
எல்லாம் கொஞ்சம் எச்சா கேட்டு நிற்கிது.
நீங்கள் என்ன சொல்லுங்க? அவர் சொல்றாரு. இதுக்கு கீழே ஏதாச்சும் ஆகுமானு கேளு. பாருங்க,
நான் எனத்து பார்க்குறேன்.
நம்ம உழுவ வாடு வந்து இதை கூட சும்மா தான் காட்டில் விடணும். ஆமாம், சும்மா இதை கொண்ட காட்டில் விட்டுருக்கோம்.
இங்க வா,
எதுக்காச்சும் ஆகுமா அது?
என்ன வாய்ச்சி முடிச்சவா?
என்ன கேமரா வச்சுக்கிட்டு இருக்காரா?
என்ன செய்வான்னு சொல்லு.
சந்தையில் மாடெல்லாம் விற்று
இங்க வானே, இங்க வானே.
ஒரு வருஷம் ஆனாதான் ஏதாச்சும் நம்ம கூட வேலைக்கு ஆகும்.
அவர்கிட்ட ஒரு வாங்கிட்டார் போல.
அதுக்கெல்லாம் வேண்டாம். அதுக்கு
அண்ணா எவ்வளோ சொன்னீங்க?
சொன்ன அவங்க சொல்கிற விலைக்கு நாங்கள் சொல்கிற விலைக்கு வித்தியாசம் நிறையா இருக்குங்கய்யா.
அவர் 32 சொல்லி 30 ரூபா சொல்றாருங்கண்ணே.
ஆ 30,000.
ஆமாம்.
அவ்வளோ கொடுக்க முடியாதா?
நாங்கள் 20 கேட்டோம்.
ஆ.
ம்.
நல்லா பொருத்தமாக கேட்டிருக்கீங்க, பொருத்தமாக கேட்டிருக்கீங்க.
அவர் வாங்கி இங்கிட்டிருந்து வாங்கி இங்கிட்டு விற்கிறாரு. அதனால் அந்த அவ்வளோ தான் சொல்லுவார். 30 ரூபானா அது. இந்த காலை எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
35 ரூபா சொல்லுது.
35,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேட்குறாங்க, 30க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல. கூட ஒரு 2 ரூபா வரணுமா?
ஆமாம்,
பல்லு போட்டாண்ணா?
இன்னும் பல்லு போடல.
பல்லு போட. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே தான் லோக்கல் தான்.
நீங்கள் வியாபாரி. எவ்வளோக்கு வாங்குனீங்க
எவ்வளோக்கு வாங்கலாம் சொல்லவா?
சொல்லுங்கண்ணா.
ஆ
அண்ணா எவ்வளோக்கு வாங்குனீங்க?
30,000.
30,000.
ஆ, ரெண்டாவது ஈத்து.
எத்தனை ஈத்துண்ணா? பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு 2 படி வரும்.
ஆ கொடுக்கலாம்.
ஆ ஆ போடு சேனை.
ஆமாம்.
இன்னும் ஒரு 15 நாள் கண்டு போட்டுரும்.
ஆ சரிண்ணா.
ஆ ஆ
ஆ லாபம்தான்.
லாபம் தான். ஆ வேணும்னா வர சொல்லுங்க, 35,000 கொடுத்துருவோம்.
ஆ சரி.
ஆ ஆமாம்.
நீங்கள் வியாபாரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
76 39 61 32 66.
இந்த மாதிரி பால் மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம். சரி.